ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில வெற்றி பெற்று BJP ஆட்சி அமைக்குது. ஆனா Tamilnadu ல BJP சார்பா பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும்தான் வெற்றி பெறாரு. இதனால அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படுது. இரண்டாவது முறையா மத்திய அமைச்சராகிறாரு பொன் ராதாகிருஷ்ணன். சரி, நம்ம தொகுதி எம்பி மத்திய அமைச்சராயிட்டாரு, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாரு அப்படின்னு குமரி மக்கள் நம்புறாங்க. குமரி மக்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாச்சா? அதை தான் இன்றைய கமுக்கம் நிகழ்ச்சியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
காங்கிரஸ் கட்சியை பின்பற்றிக் கொண்டிருந்த குடும்பத்தில் பிறந்த பொன் ராதாகிருஷ்ணன் பொது வாழ்க்கைக்கான தனது பயணத்தை ஆர் எஸ் எஸ் இலிருந்து தொடங்கினார். அதற்கு பின்னர் ராமகோபாலன் பேச்சால் ஈர்க்கப்பட்டு இந்து முன்னணியில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு kanyakumari மாவட்டத்தில் நடந்த மண்டைக்காடு கலவரம் பொன் ராதாகிருஷ்ணன் தனது அரசியல் பயணத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர உதவியது. இந்து முன்னணியில் சேர்ந்த அவர் Tamilnadu முழுவதும் ராமகோபாலனோடு சுற்றி வந்தார். இதை கவனித்த அப்போதைய தமிழக பாஜகவின் அமைப்பு செயலாளர் இல கணேசன் பொன் ராதாகிருஷ்ணனை பாஜகவுக்குள் இழுத்தார். அதற்கு முக்கிய காரணம் குமரி மாவட்டத்தில் பாஜக சரியான வளர்ச்சியை எட்டாமல் தள்ளாடி கொண்டிருந்ததுதான். ஒரு வழியாக பாஜகவுக்கு வந்து சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அதன் பிரதிபலனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் குமரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதை பயன்படுத்தி போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தோல்விதான் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து குமரி மாவட்ட பாஜகவில் முன்னணியில் இருந்தவர்களை ஓரம் கட்டத் தொடங்கினார் பொன் ராதாகிருஷ்ணன். படிப்படியாக தனக்கு சாதகமானவர்களையும் நெருங்கிய உறவினர்களையும் கட்சி பதவிக்கு கொண்டு வந்து உள்ளாட்சி தேர்தலில் அவர்களை முன்னிலைப்படுத்தினார்.
மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறார். இந்த முறை அவருக்கு தேர்தல்ல தோல்விதான் கிடைச்சது. அதுக்கப்புறமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த தேர்தல்ல போட்டியிட்டு எப்படியாவது எம்பி ஆயிரணும் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சி பண்ணாரு. அந்த தேர்தல்லையும் அவருக்கு தோல்விதான் கிடைச்சது. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்ல போட்டியிட்டு முதல் முறையா எம்பி ஆகிறார். அதுவும் திமுகவோட தயவால.
இந்த வெற்றியின் பயனாய் வாஜ்பாய் அமைச்சரவையில் இளைஞர் நலன், விளையாட்டு மற்றும் நெடுஞ்சாலை, சாலை போக்குவரத்து துறையின் இணை அமைச்சர் பதவி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்தது. ஆட்சி காலம் முடியும் வரை அமைச்சராக நீடித்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் தேசிய அளவில் பாஜகவுக்கு பெரிய தோல்விகளை மிஞ்சின. அதே நிலைதான் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும். தேசிய அளவில் ஏற்பட்ட பத்து ஆண்டுகால தோல்வி Tamilnadu டில் பாஜக என்கின்ற தேசிய கட்சியின் நிலையை ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு நிகராக மாற்றியிருந்தது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் நெருங்கியது. வளர்ச்சி வேஷம் கட்டி குஜராத்திலிருந்து மோடி அழைத்து வரப்பட்டார். அப்போது தமிழக பாஜக தலைவர் பதவி பொன் ராதாகிருஷ்ணனிடம் இருந்தது. பல வழிகளில் முயன்று பாமக உள்ளிட்ட கட்சிகளை ஒருங்கிணைத்து கூட்டணியை உருவாக்கினார். அந்த தேர்தலில் எட்டு தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டது. வழக்கம் போல பாஜக சார்பில் குமரி வேட்பாளராக நின்றார் பொன் ராதாகிருஷ்ணன். எப்படியோ தப்பித்தவறி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றியும் பெற்றார். இந்திய அளவில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற பாஜகவுக்கு தமிழகத்திலிருந்து ஒரே ஒரு எம்பி தான் கிடைத்திருந்தார். இதனால் டெல்லி தலைமை வெட்கி போனது. ஆட்சி அமைக்கும் படலம் தொடங்கியது. மாநிலத்திற்கு ஒருவரையாவது மத்திய அமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதால் கனரக தொழில்கள் துறையின் இணை அமைச்சராக்கப்பட்டார் பொன் ராதாகிருஷ்ணன்.
I, Pon Radhakrishnan, do swear in the name of God that I will not directly or indirectly communicate or reveal to any person or persons any matter which shall be brought under any consideration or shall become known to me as a Minister of State for the Union, except as may be required for the due discharge of my duties as such Minister of State.
ஏற்கனவே இணையமைச்சரா இருந்த அனுபவம் கொண்டிருந்தாரு பொன் ராதாகிருஷ்ணன். கூடுதலா Tamilnadu டிலிருந்து தேர்வான ஒரே ஒரு பாஜக எம்பியும் அவர்தான். அதனால இந்த முறை தனக்கு கேபினட் அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் ஏகபோகமா நம்பினார். ஆனா அவரோட நினைப்ப தவிடுபடியாக்கி இந்த முறையும் அவரை இணையமைச்சராக்குச்சு பாஜக தலைமை. சரி, கொஞ்ச காலம் போட்டும், ஏதாவது லாபி பண்ணி கேபினட் அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அவரோட அந்த நினைப்புக்கும் நிர்மலா சீதாராமன் வடிவத்துல செக் வச்சுச்சு பாஜகவோட டெல்லி தலைமை.
ஆர் எஸ் எஸ் என்கின்ற அடிப்படைவாத இயக்கத்தின் அரசியல் முகமான பாஜக தங்களின் வர்ணாசிரம கொள்கைக்கு ஏற்ப தமிழகத்தை சேர்ந்த ஒருவரை மத்திய அமைச்சரவையில் சேர்த்து கொள்ள விரும்பியது. அதற்கான அவர்களின் தேர்வுதான் நிர்மலா சீதாராமன். அவருக்கு இப்போது வரை பொது தேர்தலில் வாக்களித்த அனுபவம் மட்டுமே உள்ளது. மாநிலங்களவை உறுப்பினராக்கி ராஜாங்க அமைச்சர் பொறுப்பு வழங்கியது பாஜக தலைமை.
ராஜாங்க அமைச்சர் என்பது இணை அமைச்சரை விட உயர்வானது. இதையடுத்து நேரடியாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக்கப்பட்டார் நிர்மலா சீதாராமன். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து கேபினட் கனவில் மிதந்த பொன் ராதாகிருஷ்ணன் இப்போது வரை இணை அமைச்சர் என்ற தேக்கத்திலேயே இருக்கிறார். கனரக தொழில்துறை, நெடுஞ்சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை என நகர்ந்து இறுதியாக நிதித்துறை இணை அமைச்சராக ஒதுங்கியிருக்கிறார்.
மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏற்கனவே அமைச்சரா இருந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இணையமைச்சர் பதவி. ஆனா மக்களையே சந்திக்காம நேரடியா அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கு பாதுகாப்புத்துறை ஒதுக்கப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் இல்லாமையா இருக்கும்? நிச்சயமா இருக்கு.
கடந்த நான்கரை ஆண்டுகளில் பொன் ராதாகிருஷ்ணன் பேசிய பேச்சுக்கள் அனைத்துமே கிரைம் பட கதைகள் போல இருக்கும். Tamilnadu டில் நக்சலைட்டுகள் பயிற்சி முகாம் செயல்படுகிறது, இந்து இயக்க தலைவர்களை கொலை செய்ய சதி நடக்கின்றது, விவசாயிகளின் போராட்டத்திற்கு பின்னால் மத்திய அரசுக்கு விரோதமானவர்கள் உள்ளனர் என்றெல்லாம் கண்டபடி பேசினார். பாஜக மேல் நிர்வாக ரீதியிலான குற்றச்சாட்டுகள் எழும்போதெல்லாம் காங்கிரஸை கை காட்டுவதும் தமிழக ஆட்சியாளர்களை குறை சொல்வதையுமே வழக்கமாக கொண்டிருந்தார். எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் தொடர்பே இல்லாத கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்ததால் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்குள்ளானார். அவரை மையப்படுத்தி மீம்ஸ்கள், ட்ரால் வீடியோக்கள் வைரலாகின. தமிழக மக்கள் எரிச்சல் அடையும் வகையில் பேசி வந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கு சேலத்தில் மோசமான பின்விளைவு கிடைத்தது. அதுதான் ஜே என் யூ பல்கலைக்கழக மாணவர் முத்துகிருஷ்ணனின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியின் போது பொன் ராதாகிருஷ்ணனின் மேல் செருப்பு வீசப்பட்ட விவகாரம். ஆனால் காரணம் எதுவாக இருந்தாலும் தமிழகத்தின் பெருமையை சீர்குலைக்கும் இத்தகைய அநாகரிக செயல்களை ஏற்க முடியாது என்றனர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர். சட்டம் ஒழுங்கு சரியில்லை என எதற்கெடுத்தாலும் ஓலமிடும் பொன் ராதாகிருஷ்ணன் கோவையில் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கு விளம்பர பேரணியில் பங்கேற்றார். அப்போது ஹெல்மெட் அணியாமல் அவர் பைக் ஓட்டி சென்றது சட்டம் ஒழுங்கை மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் எப்படி மதிக்கிறார் என்பதை காட்சிப்படுத்தியது.
சரி, Tamilnadu ல மட்டும்தான் பொன் ராதாகிருஷ்ணன் இப்படி நடந்துகிட்டாரா? இல்லவே இல்லை. கேரளா வரைக்கும் போய் கேரள காவல்துறை கிட்ட வாக்குவாதம் பண்ணி வைரல் ஆகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
வேற மாநிலத்திற்கு போனாலும் எடுத்தோம் கவிழ்த்தோங்கிற நடைமுறையை நான் கைவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சம்பவம் அமைஞ்சது.
கேரளாவில் சபரிமலை கோவிலுக்குள் பெண்களை அனுமதிப்பதற்கு எதிராக இந்துத்துவ அமைப்புகள் போராட்டம் நடத்தி வந்தன. அதே நேரத்தில் கேரள பெருமழை வெள்ளத்தால் சபரிமலைக்கு செல்லும் மலைச்சாலைகள் அனைத்தும் சேதமடைந்திருந்தன. இதனால் நிலக்கல்லிலிருந்து கேரள அரசு பேருந்து மூலம் மட்டுமே சபரிமலைக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அந்த நேரத்தில் ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்திருந்த பொன் ராதாகிருஷ்ணன் சபரிமலைக்கு தன்னுடைய காரிலேயே செல்வேன் என முரண்டு பிடித்தார். இதற்கு கேரள மாநில காவல்துறை திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தது. அப்போது சபரிமலை பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த எஸ்பி யாதீஷ் சந்திரா பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அவருக்கு துணையாக வந்த கேரள மாநில பாஜகவினரை லாவகமாக கையாண்டார். இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் வைரலானது.
You don't allow the private vehicles to stop there. You tell them to come back.
Okay, okay, I agree with your word. If I allow everyone, mm. traffic block will be there till Nilakkal, then you will be held responsible. Are you willing to take the responsibility?
I don't want to take responsibility, but the thing is, but, but the thing is, but the thing is,
Yes, that is the point here. No one wants to take responsibility.
இறுதியில் வேறு வழியில்லாமல் கேரள அரசு பேருந்தில் பயணித்து கோயிலுக்கு சென்று வந்தார் பொன் ராதாகிருஷ்ணன்.
பொன் ராதாகிருஷ்ணனோட அரசியல் வாழ்க்கையில கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத இரக்கம் இல்லாத ஒரு அரசியல் அத்தியாயம் இருக்கு. அந்த அத்தியாயத்துக்குள்ள போய் பார்த்தோம்னா அறுநூறு உயிர்களோட மரண ஓலம் கேட்கும். சும்மா இல்ல, நடுக்கடல்ல தத்தளிச்சபடி, காப்பாத்த ஆள் இல்லாம தவிச்சபடி. குமரி தொகுதியை பத்தி பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இத பத்தி ஏன் சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் தெரியும். அதுதான் ஒக்கி புயல். இந்த ஒக்கி புயலுங்கிறது சுனாமி ஏற்படுத்தின தாக்கத்தை விட மிக கோரமான தாக்குதல்களை ஏற்படுத்துச்சு. அந்த நேரத்துல ஒரு எம்பியா, ஒரு மத்திய இணையமைச்சரா பொன் ராதாகிருஷ்ணன் எப்படி செயல்பட்டார் இப்ப பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் இறுதியில் உருவான ஓக்கி புயல் குமரி மாவட்ட மீனவர்கள் மற்றும் ரப்பர் விவசாயிகள் வாழ்வில் கோர தாண்டவத்தை நிகழ்த்தியது. ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்ற அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கரை திரும்பவில்லை. மீனவ கிராமங்கள் நிர்கதியாயின. மீனவ குடும்பங்கள் எல்லையற்ற சோகத்திற்கு தள்ளப்பட்டனர். ஆனால் தொகுதி எம்பியான பொன் ராதாகிருஷ்ணனோ தென்னாப்பிரிக்காவுக்கு அரசு செலவில் சுற்றுலா சென்றிருந்தார். மத்திய அரசு உதவும் என்று வந்து நின்ற நிர்மலா சீதாராமனோ மீனவ மக்கள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்டார். ஒட்டுமொத்தமாக மத்திய பாஜக அரசு, மாநில அதிமுக அரசு ஆகியவற்றால் கைவிடப்பட்டனர் குமரி மாவட்ட மீனவர்கள்.
kanyakumari மாவட்டம் ஓக்கி புயலால் மிகுந்த அழிவு ஏற்பட்ட பொழுது திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்கே எம்பியாகவும் இருக்கிறார், மத்திய அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் எந்த இடத்திற்குமே வந்து பார்க்கவில்லை. பார்க்காமல் மக்களுடைய துயரத்தில் எதுவுமே பங்கு கொள்ளாமல் சுமார் இருநூறு பேர் இறந்த இடத்திற்கு ஒரு நாள் கூட அவர் அட்லீஸ்ட் அந்த பிரதம மந்திரியாவது கூட்டிக் கொண்டு காமிச்சிருக்கணும். அதுவும் பண்ணாம எந்த ஒரு முன்னேற்பாடு முன்னேற்பாடுன்னு சொன்னா அவங்களை காப்பாற்றுவதற்கான எந்த ஒரு இதுவுமே எடுக்கல, அதுக்குள்ள ப்ரிகாஷன்ஸே எடுக்காம இவ்வளவு உயிர் சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த உயிர் சேதம் மட்டுமின்றி படகுகளுக்கு வந்துட்டு நிறைய இழப்பீடாச்சு, நிறைய படகுகள் போச்சு. அந்த படகுகளுக்கும் எந்த இழப்பீடு கொடுக்கல. இவ்வளவு வரலாறு காணாத ஒரு பெரிய ஒரு புயல் வந்ததற்கு விவசாயிகளுக்கும் இழப்பு ஏற்பட்டது, மீனவர்களுக்கும் இழப்பு ஏற்பட்டது. இந்த இருவரையுமே கண்டு கொண்டாத ஒரு மத்திய அமைச்சர் இருப்பார் என்றால் kanyakumari பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரு ராதாகிருஷ்ணன் மட்டுமே அவர்கள் இருக்கிறார்கள்.
ரப்பர் விவசாயிகளின் கதியும் அதேதான். சில நாட்களுக்கு பின் நாடு திரும்பி தொகுதிக்கு வந்த பொன் ராதாகிருஷ்ணன் மீனவ மக்களை சந்திக்கவில்லை. இது மீனவ கிராமங்களுக்குள் அவர் கால் எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு கோபத்தை அவர் மீது ஏற்படுத்தியிருக்கின்றது.
kanyakumari மாவட்டத்தில் உலக தர வாய்ந்த ரப்பர் கிடைக்கக்கூடிய அந்த காரணத்தை காட்டியும் மிக அதிகமான தொழில்களில் ஒன்றாக ரப்பர் தொழில் இருக்கிறதாலையும் ரப்பர் தொழிற்சாலை வேண்டும்ங்கிற அடிப்படையில் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் கையகப்படுத்தி ரப்பர் பூங்கா உருவாக்குவதற்காக வேண்டி எடுத்த முனைப்பு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னாலே கூட மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்தல் நேரத்திலே உறுதியாக ரப்பர் பூங்கா கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் அதனுடைய பூர்வாங்க வேலை கூட நடந்ததாக தெரியவில்லை. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்வதாக இருந்தால் இருநூத்தி ஐம்பது ஏக்கரை கையகப்படுத்தியதாக சொல்லக்கூடிய அரசாங்கம் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த பணத்தை வழங்கியிருக்கிறார்களா என்று சொன்னால் அதற்குரிய ஏற்பாடுகளை கூட செய்யாத வகையிலே அந்த நிலங்களை எல்லாம் பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதே சூழ்நிலையில் நீடித்து போகுமேயானால் அந்த ரப்பர் பூங்காவினுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வி அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, ரப்பரை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ரப்பர் பூங்கா வருவதன் மூலமாக kanyakumari மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு தொழில் வருவது மட்டுமல்லாமல் படித்துவிட்டு வேலையில்லாது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் மிக அதிகமான வேலை வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்கும். எனவே உடனடியாக நிறுத்தி இருக்கக்கூடிய ரப்பர் பூங்காவை கொண்டு வர வேண்டும்.
தன்னுடைய தவறை மறைக்க பிரதமர் மோடியை அழைத்து வந்து விருந்தினர் மாளிகையில் வைத்து புயல் பாதிப்பின் போது எடுக்கப்பட்ட படங்களை மட்டும் காட்டிவிட்டு திருப்பி அனுப்பினார். மக்களுக்காக அவர் எதுவும் செய்யவில்லை என்பதற்கான குரூரமான உதாரணம் இது.
ஓகி புயல் டைம்ல வந்துட்டு இவங்க இவரை பிரதம மந்திரியை கொண்டு வருவேன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. வந்தவங்க ஒரு ஒரு பெயின்ஃபுல்லான இன்சிடென்ட் என்ன, மக்களை சந்திக்காமல் ஒரு ரூமுக்குள்ளால உட்காந்து மக்க மக்களை பார்க்காம அரசியல் அதிகாரிகளை மட்டும் பார்த்தா பார்த்துக்கிட்டு போறாங்க. மக்களை சந்திக்காத ஒரு பிரதமர் நமக்கு தேவையா? அதையும் நாம் இந்த இந்த தருணத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு மிக ஒரு தருணமாக இருக்குது. மட்டுமின்றி ஓகி புயல் வந்துட்டு kanyakumari மாவட்டமே அல்லல் பட்டுட்டு அங்க இங்க பிணங்களா மிதந்துட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு துணிக்கடையை திறந்து வைக்க போகிறார்கள். அவருக்கு ஒரு துணிக்கடையை தான் மிகவும் திறந்து வைக்க வேண்டியதான் மிக ஒரு பெரிய ஒரு இதா இருந்திருக்கு. ஆனா மக்களுடைய துன்பம் அவருக்கு எந்த இதுவுமே அவருக்கு பாதிக்கவில்லை. அதுல எந்த வளர்ச்சிங்கிற திட்டத்துல எதுவுமே அவர் கொண்டு வராம சும்மா ஏதோ ஒரு இது மாதிரி சரி மக்களை சந்திக்காத ஒரு பேட்டி பேட்டினா சும்மா இதா காங்கிரஸ் மட்டும் சாடணுங்கிறது மட்டும் கிடையாது. ஒரு மக்கள் விரோத போக்கி அவர் வந்துட்டு ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓக்கி புயல் பாதித்து இறந்தவர்களின் குடும்பங்களுக்கான மாநில அரசு அறிவித்த நிதியை கூட இவரால் முறைப்படி பெற்றுத்தர முடியவில்லை. இவரா மத்திய அரசை வலியுறுத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போகிறார் என்ற கேள்விதான் அந்த தொகுதியில் ஒலிக்கின்றது.
அரசோட எந்த திட்டமுமே மக்களுக்கான திட்டம் தான். அந்த திட்டத்துல ஒரு மக்கள் பிரதிநிதி தன்னோட சுய லாபத்திற்காக சுய விளம்பரத்துக்காக அந்த திட்டத்தை பயன்படுத்துறார் அப்படிங்கும் போது அது தவறான விஷயம். ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும் போது அந்த பகுதியில வாழ்ற மக்களுக்கு அதை பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு அந்த திட்டத்தை முன்னெடுக்கிறது தான் சரியான இது. ஆனா அப்படி எதையுமே கண்டுக்காம பொன் ராதாகிருஷ்ணனால செயல்படுத்த பார்க்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இணையம் சரக்கு பெட்டக மாற்று துறைமுகம்.
குளச்சல் அருகே இணையம் சரக்கு பெட்டக துறைமுகம் அமைக்க கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருந்தார் பொன் ராதாகிருஷ்ணன். ஆனால் இணையம் துறைமுகம் அமைந்தால் எங்கள் வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும் என்பதே மீனவர்களின் குரல். இதையெல்லாம் கெஞ்சிந்தும் கண்டுகொள்ளாமல் இணையம் துறைமுகம் அமைய என் அமைச்சர் பதவியை கூட விட்டுத்தர தயார் என பேசினார். ஆனால் தூண்டில் வளைவு, மீன்பிடி துறைமுகம் போன்ற மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற அவர் தயாரில்லை. ஒரு கட்டத்தில் துறைமுகத்திற்கு மீனவர்கள் வேலை நிறுத்தம் மேற்கொண்டதால் இந்து அமைப்புகளை தூண்டிவிட்டு ஆதரவாக போராட்டம் நடத்த வைத்தார் பொன் ராதாகிருஷ்ணன். இருப்பினும் மீனவ மக்களின் கடும் எதிர்ப்பால் இணையம் துறைமுகம் அமைக்கும் முயற்சி தோல்வியில் முடிந்தது. இப்போது மணக்குடி என்ற இடத்தில் துறைமுகத்தை அமைக்க முயன்று வருகிறார். ஆனால் இதற்கும் பலத்த எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பித்து விட்டது.
kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரை எங்கள் மக்களோட மெயின் கனவானது, கனவு திட்டமானது குளச்சலில் வர்த்தக துறைமுகம். ஆனால் அதை மாற்றி இந்த அரசானது பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணையத்தில் ஒரு துறைமுகம், வர்த்தக துறைமுகம் இல்லாமல் பெட்டக மாற்று முனையம் வருவதாக கூறி அது ஒரு இரண்டு வருடங்கள் அது பணிகள் நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று kanyakumari யில் ஒரு வர்த்தக துறைமுகத்தை கொண்டு வருவோம், ஒரு ஹெரிட்டேஜ் பிளேஸ். kanyakumari வந்து விவேகானந்த பாறை திருவள்ளுவர் சிலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த துறைமுகத்தை மணக்குடிக்கும் கோவளத்துக்கும் இடைப்பட்ட கிராம விவசாய நிலத்தில் கொண்டு வருவதாக தீர்மானித்தார்கள். இந்த இடமானது கடற்கரையிலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் விவசாயம் நாங்கள் செழிப்பாக பண்ணக்கூடிய இடமானது. அகஸ்தீஸ்வரம் யூனியனை பொறுத்த அளவில் முழுக்க முழுக்க விவசாய நிலங்கள், எங்கேயுமே ஒரு வெற்று இடத்தை பார்க்க முடியாது, நீர்நிலைகள் நிறைந்த இடம். எனவே மக்களாகிய நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதை மக்களிடம் எடுத்து செல்லும் பொழுது எப்படி இந்து மாணவர்களுக்கு உதவித்தொகை வாங்கி தருவதாக கூறி ஓட்டுகளை வாங்கி சென்று அதை மறந்து விட்டாரோ, அதே போல இப்பொழுது வேலை வாய்ப்பு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று உங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும், உங்களுடைய கனவு பலிக்கும், தொழில் வளம் பெருகும் என மக்களை ஏமாற்றுகிறாரே தவிர இந்த பெட்டக மாற்று முனையம் வருவதால் எந்த விதமான வளர்ச்சியும் இந்த மாவட்டத்துக்கு கிடைக்காது. பாறைகளை உடைப்பதால் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பதினாறு மீட்டர் ஆழப்படுத்தணும். இந்த கடலை பதினாறு மீட்டர் ஆழப்படுத்தும் போது கண்டினியூஸாக அதில் பாறைகள் இருக்கு. அந்த பாறைகளை உடைக்கும் பொழுது இந்த kanyakumari பகவதி அம்மன் கோயில், திருவள்ளுவர் சிலைகள்லாம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த எண்பது லட்சம் மக்களின் சுற்றுலா தலமானது அழிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் நிலக்கரி, பெட்ரோலியம் இதெல்லாம் வரும்போது இந்த ஒரு இயற்கையான காற்றை அவர்களால் சுவாசிக்க முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டாக எண்ணூர். அதே போல இங்கே இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி இருக்குது. தூத்துக்குடியில சரக்கு பெட்டக மாற்றும் கப்பல் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஸோ அது ஒன்று இருக்கு. இங்கே விழிஞம், விழிஞத்துலேயும் அதே போல ஒரு சரக்கு பெட்டக மாற்றும் முனையும் வேலை ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கு இந்த ஸ்பாட்ல இருந்து. ஸோ இந்த ரெண்டு பக்கத்துலையும் ஒரு துறைமுகம் ரெண்டு டெவலப் பண்ணலாமே தவிர இங்கே வந்து என்ன ஒரு இதை பண்ணி இந்த சுற்றுலாத்தலத்தை சீரழிக்க வேண்டாம் என்பது எங்களுடைய ஆவல்.
இப்படி தொகுதி மக்களோட மனசு குளிர்ற மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் என்னைக்குமே நடந்துகிட்டது கிடையாது. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா மட்டும் தொகுதி மக்களுக்காக போற போக்குல நிறைய வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சிருக்காரு. சரி, அதெல்லாம் நிறைவேற்றினாரா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
குளச்சலில் வர்த்தக துறைமுகம், குமரி மாவட்டத்தில் ஸ்மார்ட் சிட்டி, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க தொழில்நுட்ப பூங்கா, kanyakumari திருவனந்தபுரம் இடையே நான்கு வழிச்சாலை, சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் உருவாக்க முயற்சி, குமரி மாவட்டத்தில் விவசாய கல்லூரி அமைக்க முயற்சி, புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் மற்றும் மருத்துவமனை நிறுவுதல், ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையை தரம் உயர்த்துதல், தாடிக்காரன் கோணத்தில் ரப்பர் பூங்கா, kanyakumari மாவட்டத்தில் ரப்பர் ஆராய்ச்சி மையம், மணக்குடி காயலில் நவீன படகு போக்குவரத்து வசதியுடன் சுற்றுலா மையம், காய்கறிகள் மற்றும் மீன் சேமிப்பு கிடங்குகள் அமைத்தல், புதிய தொழில்நுட்பங்களுடன் மலர் சாகுபடியை ஊக்குவிக்க நடவடிக்கை, காவல் கிணறு முதல் களியக்காவிளை வரை தேசிய நெடுஞ்சாலையை போர்க்கால அடிப்படையில் செப்பனிடப்படும், நாகர்கோவில் நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சுற்றுச்சாலை அமைத்தல், குளித்துறை ரயில் நிலையத்தில் சுரங்கப்பாதை அமைத்தல், kanyakumari யிலிருந்து முக்கிய நகரங்களுக்கு புதிய ரயில்கள் விடுதல், குளித்துறையிலிருந்து புறப்படும் வகையில் புதிய ரயில்கள் இயக்க நடவடிக்கை, நாகர்கோவிலிருந்து மதுரைக்கு தினசரி ரயில்கள் இயக்கவும், நாகர்கோவிலிருந்து சென்னைக்கு செல்லும் வாராந்திர ரயில்கள் அனைத்தும் தினசரி இயக்கவும் நடவடிக்கை, குளித்துறை வழியாக செல்லும் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல நடவடிக்கை, kanyakumari யில் புதிய ரயில்வே கோட்டம் உருவாக்கப்படும், மணக்குடி பகுதியில் தூண்டில் வளைவு அமைத்தல், கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களின் வசதிக்காக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தொலைத்தொடர்பு வசதிகள், கடலில் காணாமல் போகும் மீனவர்களை உடனடியாக கண்டுபிடிக்க ரேடார் வசதியுடன் கூடிய ஹெலிகாப்டர் தளம்.
இப்படி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அறுபத்து மூன்று வாக்குறுதிகளை கொடுத்து எம்பி ஆனாரு பொன் ராதாகிருஷ்ணன். இதுல நாகர்கோவில் வானொலி நிலையத்துல முழு நேர ஒளிபரப்பு, சுசீந்திரம் பாலம், இதை ரெண்ட தவிர எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படல. குறிப்பா மீனவர்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வருது. பொன் ராதாகிருஷ்ணன் கொடுத்த இன்னொரு முக்கியமான வாக்குறுதி என்னன்னு தெரியுமா? தான் தேர்தல்ல ஜெயிச்சு வெற்றி பெற்றோன்னு இங்க இருக்கக்கூடிய ஹிந்து மாணவர்களுக்கு எல்லாருக்கும் கல்வி உதவித்தொகை வாங்கி தருவேன் அப்படிங்கிறது தான். தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இதை பத்தி பல வகைகள்ல வாக்குறுதி கொடுத்த பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சு எம்பி ஆகி அமைச்சரானதும் இதை பற்றி வாயே திறக்கல. கோ பேக் மோடி அப்படிங்கிற குரல் Tamilnadu ல உரக்க கேட்கறதுக்கு நிர்வாக ரீதியா அரசியல் ரீதியா பல காரணங்கள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி Tamilnadu மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாதது, Tamilnadu மக்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறதுன்னு பல காரணங்களை சொல்லலாம். ஆனா இதெல்லாம் தாண்டி பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரியான தமிழக பாஜக நிர்வாகிகள் தமிழக மக்களுக்கு எதிராக தெரிவிக்கிற அடாவடித்தனமான கருத்துக்கள் இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு.